முதல் மாணவனாக சஞ்சய் ஸ்ரீ மன்றத்தின் சார்பாக எங்கள் வெள்ளி விழா சால்வை, நினைவு பரிசும் புத்தகமும் அதோடு சிறிய தொகையான அன்பளிப்புமாக சேர்ந்து ஒரு நாற்பெரும் பரிசாக வழங்குகிறார். அவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள். கை இன்று வலிக்கட்டும், வீட்டுக்கு போய் நடத்துதான். அதற்கு அடுத்து சுதர்ஷிகா அவர்களுடைய பெற்றோருடன் சுதர்ஷிகா.
எப்படி எனக்கு அவங்க அப்பா அம்மா மூணு பேர் சொன்ன அனுப்பிச்சாங்க. நான் சொன்னேன், don't give advice, advice எல்லாம் கொடுக்காத. நீ எப்படி இவ்வளோ மார்க் எடுத்த, என்ன உனக்கு என்ன பேய் பிடிச்சதா சாமி பிடிச்சதா, அதை மட்டும் இவங்களுக்கெல்லாம் சொல்லப்பா அப்படின்னு சொன்னேன். ஒரு அருமையான இது. இப்போ பிஎஸ்ஜி ஆர்ட்ஸ் காலேஜ் கோயம்புத்தூர் தான் சேர்ந்துருக்கிறோம். பிகாம் தானே, பிகாம் டெஃபினட்டாக இது இதெல்லாம் நல்ல வித்து. இது இது இப்போ ஒன்றும் பழுதாகாது. நல்ல கைதட்டல் கொடுங்க. Is a first boy, we are giving ten thousand rupees the first prize. நல்லா நீட்டாக கைதட்டல் கொடுங்க. Okay, good.
அடுத்ததாக சுதர்ஷிகா அவருடைய பெற்றோருடன் மேடைக்கு வரவும்.
சுதர்ஷிகா இப்போ எனக்கு பேர் என்ன, பேத்தி மாதிரி அவ இப்போ அது நாலஞ்சு தடவை பேசி எல்லாரையும் கூட தொடர்பு இருக்கிற எல்லாம் மாணவர் மாணவிகள் ஆகிட்டாங்க.
அதுக்கடுத்து நவபாரதி.
ஏன்னா நான் ஒரு மாதம் எனக்கு இதை தவிர வேறு வேலையே செய்யலை. நைட் பத்து மணிக்கு ஃபோன் பண்ணேன், ஐயா நான் ஃபஸ்ட்டா செகண்டா, இது வேறு யாராவது உள்ள மேலே வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டு. ஏம்மா இன்னைக்கு வரைக்கும் நீ தான் ஃபஸ்ட்டு, நாளைக்கு நீ செகண்ட் ஆனாலும் ஆடு அப்படின்னா. ஐயா நான் என்ன என்ன படிக்கணும் ஏது படிக்கணும் அது மாதிரி கேட்டுக்கிற ஆர்வமான பொண்ணு. கைதட்டல் கொடுங்க, அதுக்கு பரிசாக கிடைக்கும். எங்கேயோ இருந்த பிள்ளைகளை நான் மனசில் ஞாபகம் வச்சுட்டு பேசுறது இந்த அதிசயம் இங்கே தான் நடக்குன்னு நினைக்கிறேன். முன்பின் தெரியாது, இன்றைக்கி தான் பார்க்குற குழந்தைய. ஆ சேர்ந்து
அடுத்து ஆர் நவபாரதி பெற்ற மதிப்பெண்கள் ஐநூற்றி எண்பது.
அடுத்தது
செட்டிப்பாளையம், திருப்பூர் மாவட்டம் செட்டிப்பாளையத்தை சேர்ந்த சகோதரி அவர்களுடைய பெற்றோருடன் மேடை.
பாப்பா அப்படி பாப்பா இப்படி பாருங்க. ஆ நீ மட்டும் நான் இது பாரதியா? ஆ எங்கிருந்து வர? நீ பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களோட பேசுனியா? சரி வாங்கி ரைஸ் வாங்கி மறந்து வையாது.
ஓ, இது வேற, நான் ஒரே பக்கம் நிற்கிறோம் உங்களுக்கு.
இனி எல்லாரும் ஆரம்பிச்சிடலாம். எங்கள் வாழ்த்து எப்போதும் இருக்கு.
ஓகே. இரண்டாம் பரிசு பத்தாம் வகுப்பு, பத்து தானே, ப்ளஸ் டூ, பன்னிரெண்டாம் வகுப்பு. இப்போ காலேஜில் அவர் சேர்ந்துட்டாரு. நீ வந்து நீட், நீட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. டாக்டர் ஆயிடுவான்.
அடுத்து பூபதி பெற்ற மதிப்பெண்கள் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, கோவை குனியமுத்தூரை சேர்ந்த சகோதரன், அவர் பெற்றோருடன் மேடை. கொஞ்சம்
மண்ணின் மைந்தர் அவரு. குனியமுத்தூர், குனியமுத்தூர் அவ்வளோதான் வந்துருக்கிறீங்களா? டாக்டர் நல்லா படிக்கிறது. நிறைய இந்த நம்ம கோக்குமா கருப்புசாமி தான் கூட்டிகிட்டு இருந்தார் அவர். நல்லா படிக்கிற பையன் சிவராஜ், நம்ம மன்ற செயலருடைய சொந்தக்காரர். இந்த பையன் நல்லா வரும் இல்லையா? இந்த காலேஜ் கிருஷ்ணா, கிருஷ்ணா காலேஜ். ஓகே, கொடுங்க. இப்போ இந்த டாப் ஸ்கோரர் ஒரு பன்னெண்டு பேர் எடுத்துருக்கிறான். இந்த நைன்டி ப்ளஸ் மற்றவங்கெல்லாம் அடுத்த தடவை வரும்போது இந்த இது மாதிரி வந்து நிற்கணும் ஸ்பெஷல் ஸ்கோரில். அதுதான் உங்களுக்காக நாங்கள் கூட்டி வச்சிருக்கிறோம். நைன்டி ப்ளஸ் எடுக்கிறவங்க ஸ்டேட் ஃபஸ்ட்டாக வர்றது கஷ்டமே கிடையாது. ஒரே ஒரு மூச்சு ஜம்ப் பிடிச்சி அடுத்து ஜம்ப் பண்ணிடலாம். நானூற்றி தொண்ணூற்றி ஏழு எடுக்கிறவன் ஐநூறு எடுக்கலாம், தொண்ணூற்றி அஞ்சு எடுக்கிறவன் எடுக்கலாம், நானூற்றி தொண்ணூறு எடுக்கிறவன் தொண்ணூற்றி எட்டு எடுக்கலாம். அதே மாதிரி எயிட்டி ப்ளஸ் அங்கே நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க. அவங்க எல்லாம் இந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆறுதல் பரிசுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதை அவங்க பாருங்க, இந்த வருஷம் எயிட்டி ப்ளஸ் ஆனால் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நைன்டி ப்ளஸ் எடுப்பாங்க. எடுப்பீங்களா? எயிட்டி ப்ளஸ் ஆமான்னு ஒரு குரல் போடுங்க. எயிட்டி ப்ளஸ் பதினேழு முப்பத்தி நாலு பேர் உட்காந்துருக்குறாங்க. அடுத்தது
எம் பவதாரணி, கோவில்மேடு கோவை சேர்ந்த சகோதரி, ஐநூற்றி ஐம்பத்தாறு மதிப்பெண்கள் பெற்று அரசு பள்ளியில் படித்த மாணவியாக பரிசு பெற உங்கள் முன்னால் இருக்கின்றார்.
பேரு
ஏ பிரீத்தி.
இப்போ என்ன பண்ணுறோமா?
NEET coaching NEET coaching.
Doctor அம்மாட்ட ஒரு கை கொடுங்க.
ஓகே, நன்றி, வெரி குட், thank you.
அடு-, அடுத்த நந்தினி, கடையநல்லூர், தென்காசி.
அடுத்தது
தென்காசியில் பரிசு வாங்குறவரும் பரிசு கொடுக்கிறவரும் தென்காசியிலிருந்து வந்திருக்காரு.
தென்காசி, தென்காசி கொடுக்க போகுது பிரைஸு.
அவ்வளோ தூரத்திலிருந்து வந்து இந்த பரிசை பெற்றதற்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். கடையநல்லூர் தென்காசியிலிருந்து வந்து சகோதரி எஸ் நந்தினி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு மார்க் பெற்ற சகோதரிக்கு சிறப்பு.
போர்டில் போடணும்னு சொன்னார். போர்டு போடுங்க, கொஞ்சம் பெருசாக போடுங்க. அப்போ தான் போட்டோக்கார தெரியும், போடலைன்னா அவன் தெரிஞ்சு போயிடும். Thank you, thank you. அடுத்தது
அடுத்தது எல்லாவற்றிலும் சிறந்தது தாயை வணங்குவது. அந்த வகையிலே இந்த மன்றத்தின் நிறுவனர் பெற்ற அந்த குடித்த அந்த தாய்ப்பாலின் நினைவே இந்த இலக்கிய பேரும் தேவேந்திர இலக்கிய மன்றமாக பெயர் எடுத்து வந்தது. அவர் தனது தாயாரின் பெயரால் ஒரு அறக்கட்டளை நிறுவி இது இல்லாமல் பல்வேறு இலக்கிய விருதுகளை பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் வரக்கூடிய இலக்கிய விருதுகளை ஆண்டுதோறும் நடத்தி அந்த பரிசுகளை வழங்கி வருகிறார். அந்த பரிசு நம் குழந்தைகளுக்கு தர வேண்டும் என்ற வகையிலே காசியூர் ரங்கம்மாள் விருதை பெறுவதற்காக சகோதரி எஸ் திவ்யா, அதே காசியூரில் சிறந்த மதிப்பெண், சொந்த ஊரில் சிறந்த மதிப்பெண் எடுத்த அந்த சகோதரிக்கு இந்த பரிசு.
காசி, காசியூர் எங்கள் ஊர். காசியூர்லேருந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் வந்து எனக்கு சந்தோஷம்தான். ஒருத்தரே வந்திருக்காங்களா?
காசி மைந்தனின்
ஒரு ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நான் அந்த கிராமத்துக்கு போய் ஒரு கோயில் கட்டுறதுக்காக என்னை அழைச்சிருந்தாங்க. அப்போ ஒரு படிப்பகம் தான் வேணும் கோயில் வேணும்னு நான் சொல்லி அந்த படிப்பகத்தை ஆரம்பித்தேன். அப்போ என்னுடைய கிராமம் இரநூத்தி ஐம்பது குடும்பங்கள் இருக்கிற கிராமங்கள்லாம் ஆறு பேர் தான் பட்டதாரிகள். ஆனால் இன்றைக்கு இருநூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் இருக்காங்க. இந்த ஊரினுடைய ஸ்கெட்சு, டொப்பாகிராஃபி, ஜாகிரபி, ஹிஸ்ட்ரி எல்லாம் மாறிப்போச்சு. பணம் வந்தால் போதும், செய்க பொருளை செருணர் செருக்களிக்குங்கிற மாதிரி அந்த ஏரியாவெல்லாம் இவங்க தான் அதிகமாக டொனேஷன் கொடுக்குறாங்க பொது கோயிலுக்கு. யார்? காசியூர் மக்கள். ஒரு காலத்தில் கையேந்தி இன்னொருத்தங்கிட்ட போகிறதெல்லாம் மாறி இவங்க லட்சக்கணக்கில் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஊர்லேருந்து நம்ம பொண்ணு வந்திருக்கு. இது நடந்து போய் படிக்கிறதா ஒரு பொண்ணு. நடந்து பஸ் இல்லையா? பஸ். நாங்கெல்லாம் நடந்து போனோம் இல்லையா? ஸோ இது போயிட்டு அரசு பள்ளிக்கூடத்தில் படித்து இவ்வளோ பெரிய மதிப்பெண் எடுத்து எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி.
அடுத்து டி சுதர்சி,
அடுத்து அதனால் வாழ்த்துக்கள். அடுத்த தடவை இன்னும் நிறைய மதிப்பெண் பெற்றுவாங்க. ஓகே.
காசியூர் பெற்ற மைந்தன், காசி மைந்தன், அதுதான் காசியூர். அந்த வகையில் அடுத்து காசியூர் ரங்கம்மாள் விருதை பெறுவதற்காக டி சுதர்சிகா அவர்களை அழைக்கிறோம்.
எனக்காக உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டாயிரம் ரூபா என்ன ஏன் சொல்ல முடியும்?
ஆமா.
நான் வந்து ஃபோர் சப்ஜெக்ட், மெயின் சப்ஜெக்டில் வந்து நாலுலேயுமே சென்டம் எடுத்ததுனால எல்லாரும் வந்து கிளாஸ் எடுத்தாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷம்.
நாலு சப்ஜெக்டில் அவர் நூற்றுக்கு நூறு. இதெல்லாம் நான் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது.
கொஞ்சம் கவனம்.
சாதாரண ஒரு விவசாய குடும்ப மகள், ஒரு ஏக்கரா தான் இருக்குது. இந்த பொண்ணு இன்னும் பெரிய அளவுக்கு வருமானம் ஒன்றும் கிடையாது. அந்த குடும்பத்தில் பிறந்து படிப்பு அவர் ஆறாவது தான் படிச்சிருக்கிறாரு. இங்கே ஏதோ கலைமகளே வந்து நேராக உள்ளே வந்துட்டா இருக்கு. நாலு சென்டம் எடுத்திருக்கு. வாழ்த்துக்கள்.
அடுத்து கபில், பிரதீஷ்குமார், ரோஷினி, கிருத்திகா, தர்ஷினி ஸ்ரீ, அபிநயா. இவர்களுடைய பெற்றோரோட மேடைக்கு.